என் தங்கப்பிள்ளையே, இன்னும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது உன் கைகளில் ஒன்று கிடைப்பதற்கு. இந்த தாயானவள் சொல்கின்ற வாக்கில் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அதிமுக்கியமான விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் உனக்கு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் இது நடக்குமா அது நடக்குமா என்று எண்ணி நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீ ஆசைப்பட்ட ஒன்று உன் கைகளில் கிடைப்பதற்கு இன்னமும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கிறது என்று சொன்னால் என் குழந்தை, நிச்சயமாக உனக்குள் சந்தோஷ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட வேண்டியதுதானே மிச்சம் இருக்கின்றது. என் தங்கமே, அந்த சந்தோஷத்தை காண உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தை, மனம் முழுக்க வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த என் குழந்தை இனிமேல் சந்தோஷத்தை சுமக்கப் போகின்றாய். பாரம் தாங்காமல் என் பிள்ளை நீ தவிக்கப் போகின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்க வேண்டும் என்று போராட்டங்கள் ஏராளத்தை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து விட்டாய். இன்று கிடைக்குமா நாளை கிடைக்குமா என்று நீ எத்தனை நாட்களோ ஏங்கி ஏங்கி தவித்தும் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயம் உன்னை சூழ்ந்து நடக்கப் போகின்ற இந்த நேரத்தை தெரிந்து கொண்டால் உனக்குள் சந்தோஷம் நிச்சயமாக அதிகமாகவே இருக்கும். என் குழந்தையை, எண்ணங்கள் உனக்கு ஆசைப்பட்டதின் மீது அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தை, உனக்கு பிடிவாதமும் அதிகமாக இருக்கின்றது. அம்மா, நான் உன்னிடத்தில் வேற என்ன கேட்டேன்? நான் கேட்கின்ற இந்த ஒரு விஷயத்தை கூட உன்னால் கொடுக்க முடியாதா? அப்படி கொடுக்க முடியவில்லை என்றால் நீ எல்லாம் என்ன தெய்வம் என்று என் பிள்ளை செல்லமாக என்னை பார்த்து கோபப்படுகின்றாய். உன்னுடைய கோபத்தில் இருக்கின்ற அந்த நியாயம் என்னவென்று உன் அம்மா எனக்கு புரிகின்றது. நீ என்னை திட்டினாலும் ஒரு நாளும் உன் தாயானவள் உன் மீது கோபப்படுவது கிடையாது. எனக்கு தெரியும் எந்த பிள்ளை என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை திட்டுகின்றது, எந்த குழந்தை என்னை பற்றி எதுவும் தெரியாமல் என் மீது வஞ்சக எண்ணம் கொண்டு என்னை திட்டுகிறது என்று. என் தங்கமே, அதனால் அம்மா மீது கோபப்பட்டு விட்டோமே என்று நினைத்து நீ வருத்தப்படாதே. நான் என்றுமே உன்னை ஈன்ற தாயாகத்தான் உன் அருகில் நின்று கொண்டிருப்பேன்.
என் குழந்தை, உன்னுடைய பெற்ற தாயை நீ சில நேரங்களில் வேதனைப்படுத்தும் பொழுது அவை எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு மீண்டும் எப்படி நீ அம்மா எனக்கு பசிக்கிறது என்று சொன்னவுடன் உணவை கொண்டு வந்து உன் முன்னால் வைப்பார்களோ, அதுபோலத்தான் நானும் நீ எப்பொழுது என்னை அழைத்தாலும் நீ எப்பொழுது என்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டாலும் நான் மீண்டும் உன் அருகில் வந்து நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆசைப்பட்டதை என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதர் என்னை விட யாருக்கு அதில் முன்னுரிமை இருக்க முடியும்? அம்மாதானே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என் தங்கமே, நீ உன் மனதில் இருக்கின்ற நீ இத்தனை நாட்கள் சுமந்த வேதனைகளுக்கெல்லாம் பதிலை நான் தரப்போகின்றேன் என்று உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமை வரும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? என்று நம் வாழ்க்கை நினைத்தது போல மாறும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நல்லது உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் கெட்ட விஷயங்கள் எல்லாம் முதலில் உன்னை விட்டு அகல வேண்டும். என் தங்கமே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும். அது என்ன தெரியுமா? என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள், அது மட்டுமல்லாமல் மற்றவர்கள் உன்னுடைய மனதில் விதைத்த தேவையில்லாத விஷயங்கள் என்று எதுவெல்லாம் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் முதலில் நீ உன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டும். அதன் பிறகு என் தங்கமே, உன் மனதிற்குள் தீய சக்தி இருந்து கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு உனக்குள் தோன்றியிருந்தால் முதலில் நீ என்னுடைய நாமத்தை என்னாலும் சொல்லிக் கொண்டிரு. என் தங்கமே, உன் வராகி அம்மா என்னுடைய காயத்ரி மந்திரத்தை நீ மனம் நிறைய உன்னுடைய வாய் நிறைய நீ சொல்லிக் கொண்டே இரு. நிச்சயமாக உன்னிடி அருகில் வந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கின்ற தீய சக்தி கூட உன்னை விட்டு விலகி ஓடும். அந்த மந்திரம் உனக்கு தெரிந்தாலும் அம்மா இப்பொழுது ஒரு முறை சொல்கின்றேன். மனதார வாயார நீ சொல்லிக் கொண்டே இரு. ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமலாய வித்மகி ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
என் குழந்தையே, இதை நீ மனம் நிறைய சொல்லிக்கொண்டே இரு. வாய் விட்டு சொல்ல முடியவில்லை என்றாலும் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நீ இதனை சொல்லிக்கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓடுவதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை பல நல்ல சக்திகள் நெருங்கி வரும். என் தங்கமே, வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீ நினைத்த ஒரு காலகட்டம் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையும் மாறும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்திருக்கின்றது. இந்த நம்பிக்கைக்கு பலன் உனக்கு என்ன கிடைக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே ஒரு நாள் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் தாமதமாக இருந்ததே தவிர உனக்கு நடக்காமல் ஒரு பொழுதும் இல்லை. என் தங்கமே, தெய்வத்தை யாரெல்லாம் மனதார நினைத்து தெய்வமே கதி என்று சரணடைந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு எப்படியேனும் தெய்வம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அருளை பொழிந்து விடுவார்கள். அவர்களின் அன்பினை இவர்கள் முழுமையாக பெற்று விடுவார்கள். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்திலும் தெய்வ நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நீ செல்லமாக கோபப்பட்டாலும் உன்னுடைய மனதில் தெய்வத்தின் மீது இருக்கின்ற அன்பு அப்படியே இருக்க வேண்டும். மாறாக எந்த சூழ்நிலையில் அதை நீ விட்டு விட்டு வெளியில் வர நினைக்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்லதும் உன்னை விட்டு தள்ளிச் சென்றுவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு காலம் நிச்சயமாக உண்டு. நல்லது நடக்கும் பொழுது கெட்டதும் நடக்கும். இரண்டையும் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையோ கடந்து வந்து விட்ட என் பிள்ளைக்கு இனி இருக்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருவது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ மறக்காமல் இரு. என் தங்கமே, யார் உன்னோடு இருந்து உன்னை நல்ல வழிபடுத்துவார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் இன்று நமக்கென்ன என்று ஒதுங்கி சென்று விட்டார்கள். ஆனால் யார் உன்னை இத்தனை நாட்களும் கண்டுகொள்ளாமல் இருந்தார்களோ அவர்கள் உன் வாழ்க்கைக்கென்று உனக்கு உதவிகளை செய்வதற்கு நிச்சயமாக முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதற்கு இந்த வராகி நான் பொறுப்பெடுக்கின்றேன்.
நீ ஆசைப்பட்ட விஷயத்தில் நியாயம் இருக்கும் பொழுது, உன் பக்கம் நீ உறுதியாக நிற்கும் பொழுது, அதை நிச்சயமாக இன்று இரவுக்குள் அம்மா உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். என் தங்கமே, நான் உன் கைகளில் தருவேன். அல்லது அது உனக்கு கிடைப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். அதனால் இந்த நாள் இரவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நீ காணக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நாளைய விடியல் என் பிள்ளைக்கான அதிசக்தி வாய்ந்த விடியலாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இரவாக இன்றைய இரவும், அவையெல்லாம் கிடைத்துவிட்ட விடியலாக நாளைய விடியலும் உனக்கு நிச்சயமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை சந்தோஷமாக இரு. மனக்கவலைகளும் வேதனைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ எப்பொழுதும் போல மனநிறைவோடு இரு. நான் என்றும் உன்னை காத்தருள்வேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.